வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில நேரங்களில் சில வசனங்கள், சில விஷயங்கள் பைபிளில் இருக்கிறது நம்மளுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணும். அதே மாதிரி இன்சிடெண்ட்டும் நடக்கும். அதே மாதிரி நான் யூடியூப் ஒரு இது பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ப்ரேயர் இது வந்துச்சு. அதில் வந்து நல்ல சமாரியன், அதோட ஜீசஸ் அந்த இது சொல்லியிருக்காருல பைபிளில், அதை பற்றி வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து பார்த்துருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தேன். நல்ல சமாரியன் கதை நம்மளுக்கு தெரியும். ஒருத்தர் போய் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து அடிபட்டுறாரு. அவர் திருடனுங்க அடித்து தூக்கி போட்டுறானுங்க. அப்போ அந்த வழியாக வந்து ஒரு ஒரு லீவைட் போகிறாரு, ஒரு ப்ரீஸ்ட்டு போகிறாரு. பார்த்துக்கவே இல்லை, பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுறாங்க, கண்டுக்கல. அந்த பக்கம் அங்கே ஒரு சமாரியன், சமாரியன் என்ற வந்து தாழ்ந்த ஜாதி அவங்கள பொறுத்த வரைக்கும் அவரை வந்து பார்த்து அந்த அடிப்பட்டவனுக்கு கட்டு போட்டு அவனை வந்து கொண்டு போய் ஒரு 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 இதில் ஹாஸ்பிட்டல் மாதிரி அந்த இடத்து அந்த அந்த காலத்தில் இருந்த ஒரு இடத்துல ஒரு இதில் போய் அவனை சேர்த்து அவனுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு அவனை காப்பாற்றி அவனை மறுபடியும் வீட்டுக்கு. இதுதான் நல்ல சமாரியனோட கதை. இது எல்லாருக்குமே தெரியும். இது நிறையா சர்ச்சஸில் ப்ரீச் பண்ணுறாங்க, பைபிளை நம்ம படிச்சிருக்கோம், அதெல்லாம் ஓகே. இது படிக்கும் போது நம்ம வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சிடுறோம், ஜீசஸ் சொல்லியிருக்காரு. ஆனால் ஜீசஸ் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் மறுபடியும் நம்ம லைஃப்பில் நடந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்னு. இது படித்து ஒரு ரெண்டு நாளில் என் வாழ்க்கையில் தொடர்ந்து ரெண்டு இன்சிடென்ட் நடந்தது. அதுதான் இந்த வீடியோ கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் நான் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஆலந்தூரில் எனக்கு ஷூட்டிங்கு, அதை முடிச்சுட்டு நான் என் வீட்டுக்கு நான் டி நகர் போகணுன்னா கிண்டி வழியாக போய் அந்த கத்திப்பாரா ஜங்ஷன், அந்த கத்திப்பாரா பிரிட்ஜு மேலே தான் போய் வீட்டுக்கு போய் ஆகணும். நைன் தேர்ட்டி நைட்டு போகும்போது கத்திப்பாரா ஜங்ஷன் பிரிட்ஜு மேலே ஒரு நாலஞ்சு பேர் கூட்டம், எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சு தெரியல எனக்கு. நான் எப்போதுமே வந்து வண்டி கொஞ்சம் ஓரம் கட்டிடுவேன். ஓரம் கட்டி பிரிட்ஜு மேலேயே கொஞ்சம் ஓரமாக கட்டி பார்த்தா ஒருத்தர் ஒரு டூ வீலரில் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்தாரா எப்படி வந்தாரா தெரில, அடித்து அந்த வண்டி ஒரு பக்கம் கிடக்குது. இவ்வளோ பெரிய அந்த அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் இருக்க ஒரு சென்டர் மீடியன் ஒரு பெரிய கல், அந்த கல் அவர் மேலே கிடக்குது. அவர் வந்து கீழே ஒரு பொசிஷனில் விழுந்து கிடக்கிறாரு. டோட்டலாக பிளட்டு வந்து ஒரு மாதிரி கொல கொல கொலன்னு ரெட்டாக ரத்தம். அது பார்க்கும்போதே ஒரு மாதிரி பயந்துட்டேன் நான். நான் யாராச்சும் சொன்ன யார் அப்போ ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. ஒரு லேடி வந்து டக்குன்னு அதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. Peak time, traffic traffic jam ஆகுது. நான் வந்து யாரையும் தொடாதீங்க, தலையை தூக்காதீங்க, என்னாச்சுன்னு தெரில, கான்ஷியஸே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அங்கே இருக்க போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து எனக்கு நல்ல வேளை அவங்க தெரிஞ்ச போலீஸாக இருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் நல்லா ப்ரே பண்ணுற ஒரு கர்த்தரோட ஜீசஸோட புள்ள தான் அவர். அவர் வந்து பார்த்தோன்னே என்னாச்சு ஸ்ரீ அப்படின்னாரு. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னோடனே அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆம்புலன்ஸில் வந்து எடுத்து போட்டுட்டு எங்கே கொண்டு போவீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி எங்கள் சைதாப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போவோம் நாங்கள். அவர் போய் அவரை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அதுக்கப்புறம் எதுவுமே தெரியல. நான் நைட்டு மூணு மணி நாலு மணி எந்திரிச்சு அந்த இன்ஸ்பெக்டர் அவருக்கு நான் டிராஃபிக் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தேன், என்னாச்சு என்னாச்சுன்னு. அப்புறம் விடிய காலத்தில் ஆறு மணிக்கு சொன்னார், இல்லை அவர் வந்து இந்த புதுக்கோட்டை அந்த பக்கத்தில் இருக்கிற ஊர் ஆள் போல் இருக்கு, இங்கே ஏதோ லாரியில் வந்து கிளீனராக வந்திருக்காரு, இந்த ஆயில் வாங்குறதுக்காக வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு, போகும்போது அடிபட்டுருச்சு, அப்புறம் இப்போ சேஃபாக இருக்கார் இல்லை இப்போ சேஃபாக இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓகே மனசில் ஒரு நிம்மதி வந்துச்சு. அப்புறம் நான் யோசித்தேன், அன்றைக்கி அதை பார்த்துட்டு பார்க்காம போனவங்க எத்தனையோ பேர். ஆனால் நின்று அதுக்கு அவரை கொண்டு போய் ஆம்புலன்ஸில் வந்து அவரை இது பண்ணி அவரை ஏற்றி விட்டது ஒரு நாலஞ்சு பேர். ஒரு ஆயிரம் பேர் கிராஸ் பண்ணி போனாலும் ஒரு அஞ்சு பேர் நின்று பார்த்துட்டு போனாங்க. அப்போ தான் எனக்கு இந்த நல்ல சமாரியனோட கதை எனக்கு தெரிஞ்சது, திருப்பி ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, அந்த மாதிரி நேரங்களில் நம்ம நின்று அவங்களுக்கு என்ன உதவி நம்ம வந்து முடிஞ்ச உதவி நம்ம செய்யணும். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசில் அன்றைக்கி ரொம்ப ஆழமாக பட்டுச்சு. அந்த அவர் ஹெல்மெட் போடல, அவர் லைட்டாக தண்ணி அடிச்சிருந்தார், எல்லாம் தப்பு. தண்ணி அடித்து தானே இருந்தான் போய் உளுட்டும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நானும் நீங்களும் ஆள் கிடையாது. ஹெல்மெட் போடாமல் தானே போனான் உளுட்டும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, தெரியாமல் பண்ணிட்டான். அந்த அந்த மாதிரி நிறைய நேரங்களில் நம்ம ரோட்டில் போகும்போது ஆம்புலன்ஸ் போகும், அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே யார் இருக்கிறாங்கன்னு தெரியாது, அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனால் நின்று அவங்களுக்காக முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும் அப்படின்றது நான் சொல்லலை, ஜீசஸே சொல்கிறாரு. இன்னொரு இன்சிடெண்ட் அதையும் சொல்கிறேன். அதுக்கடுத்த இன்சிடெண்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறமே ஒரு சண்டே, போன சண்டே என்னை ஒரு சர்ச்சில் வந்து கூப்பிட்ருந்தாங்க சாட்சி சொல்கிறதுக்காக. நான் வந்து தேடி தேடி குட்டி குட்டி சர்ச்சஸாக பார்த்து போவேன். எனக்கு இந்த பெரிய சர்ச்சஸ் வந்து எனக்கு போகக்கூடாதுன்னு இல்லை, ரொம்ப பந்தாலாம் பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் அலர்ஜி. இந்த குட்டி சர்ச்சஸில் சில இந்த ஓலைக்கொட்டாய் சர்ச்சு, அங்கே கதவு கூட இருக்காது, அங்கே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் இருக்காங்க, அங்கே என்ன வசதி இருக்குது, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. அங்கே என்னோடய ஜீசஸை பற்றி சொல்லணும் அப்படின்றதுல என்னோடய ஆசை. அதனால் நான் அங்கே போயிட்டுருந்தேன். ஆனால் என்னை வந்து ஒரு ஏழரை மணிக்கெலாம் அங்கே இருக்க சொன்னாங்க. நான் கரெக்டாக வந்து சேத்பட் பிரிட்ஜுக்கிட்ட ஒரு செவன் டுவெண்ட்டி ஒன்று பத்து நிமிஷத்தை அந்த இடத்துக்கு போயிடலாம். அப்படி போயிட்டுருக்கும் போது சேத்பட் பிரிட்ஜு மேலே அகெயின் ஒரு டூ வீலர் கிடக்குது. ஒருத்தர் அப்படியே பிளாட்ஃபார்மில் கிடக்குறாரு, ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. டக்குன்னு வண்டியை நான் பார்க் பண்ணிட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். பார்த்தா ஒருத்தர் பாவம் வந்துட்டு இருந்திருக்காரு. வர நேரத்தில் அவருக்கு ஸ்ட்ரோக்கா இல்லை அவருக்கு வந்து பிபி ஆகிடுச்சா இல்லை சுகரில் என்னாச்சுன்னு தெரில. அவர் போய் வண்டியை அடித்து கீழே விழுந்து எல்லாம் மூஞ்செல்லாம் ரத்தம், அன்கான்ஷியஸ்ஸு. உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணோன்னே ஆம்புலன்ஸும் வந்துருச்சு. ஒரு ஒரு ட்ரா டிராஃபிக் போலீஸ் ஒரு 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 பொண்ணு, அவங்க ஒரு விமன் விமன் போலீஸ் அவங்க வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவரை வந்து அதில் ஒரு ஒரு நபர் ஒருத்தர் அவர் டூ வீலர்லாம் நிற்க வச்சு எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர் அவர் பாக்கெட்லேருந்து ஒரு ஃபோனை எடுத்து அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் பேனிக் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்து சுற்றிட்டு வரணும். ஏன்னா அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் சென்டர் மீடியன் இருக்குது, சுற்றிட்டு வரதுக்கு டைம் ஆகுமேன்றதுக்குள்ளே ஒரு ஆட்டோ நிறுத்தினான்னு அந்த லேடி கான்ஸ்டபிள் அவங்க சொன்னாங்க. போய் ஆட்டோ நிறுத்தினா ஒரு ஆட்டோக்காரு எல்லாம் முடியாது எல்லாம் முடியாது முடியாது ஐயா ஐயா ஆக்சிடென்ட்டு ஐயா எப்படியோ போட்டோம் அப்படின்னு போனோன்னே எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாயிடுச்சு. பார்த்துட்டு பார்க்காம மாதிரி போகிறாப்புல. அதுக்கப்புறம் இன்னொரு பப்ளிக்கில் இன்னொரு ஆட்டோ வந்தோடனே நான் டக்குன்னு என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என் கையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா எடுத்து, ஐயா அந்த ஐநூறுரூவா வச்சுக்கோங்க, இங்கே தான் பக்கத்தில் தான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல், தயவுசெய்து இந்த திரும்பணும்னு ஈகா தேட்டர் பக்கத்துலேயே வந்துடும் ஹாஸ்பிட்டலு, நீங்கள் அவரை ட்ராப் பண்ண சரிப்பா அப்படின்னாரு. அப்போ கூட யார் போவான்னா ஒருத்தர் சாதாரண ஒரு ஆள் இருந்தார். அவர்னால பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறனாலும் நான் கூட போகிறேன் அப்படின்னா அவர் ஆட்டோவில் ஏறி அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சரியான நேரத்தில் அவருக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது. என்ன சொல்ல வரேன்னா, சில நேரங்களில் பணம் கொடுக்க முடியும், சில நேரங்கள் நம்மளோட டைம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி நேரங்களில் அவங்கள போய் அட்டன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அங்கே இருந்தவங்க வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாம் இருந்திருப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஜாதியோ மதமோ இல்லாமல் அதில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு நாலஞ்சு நபர் வந்தாங்கல்ல, அவங்க அவங்க வந்து நிஜமாலுமே ஜீசஸோட பிள்ளைங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க ஹிந்துவா, கிறிஸ்டியனா, முஸ்லீமா, நாடாரா, இல்லை தலித்தா, இல்லை சிஎஸ்ஐயா, இல்லை பென்டகாஸ்டா, இல்லை ரோமன் கேத்தலிக்கா, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஐயோ ப்ரேயர் டைம் ஆயிடுச்சு, ஐயோ இன்னைக்கு சண்டே ஏழரை மணிக்கு நாங்கள் இருக்கணும்னு சொன்னேனே போல, ப்ரேயர் தான், அங்கே தான் ஜீசஸ் இருக்கார். ஜீசஸ் வந்து சர்ச்சுக்குள்ளே இருக்கிற கட்டடத்துக்குள்ளே இருக்கிறவர் கிடையாது, உங்களுக்குள்ளே இருக்கிறவர். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நேரங்களில் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதான் உண்மையான ஜீசஸோட பிள்ளைங்க, உண்மையான சேவை. ஸோ இந்த ரெண்டு இன்சிடென்ட் நடந்தது வந்து எனக்கு பேக் டு பேக் நடந்து, அதுக்கு முன்னாடி நான் அந்த நல்ல சமாரியன் கதை படித்தது வந்து எனக்கு ரொம்ப அது வந்து கோஇன்சிடென்ட்டாலாம் தோணல, எதுவுமே கோஇன்சிடென்ட்ஸ் கிடையாது. இது ஜீசஸாஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு லெசன் தான் இது. என்னென்னா நம்ம எல்லாருமே அந்த மாதிரி நேரங்களில் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுன்றது தான் ஜீசஸோட ஆசை. ஏன்னா ஜீசஸ் என்ன சொல்லியிருக்காரு சொல்கிறேன். jesus bible நம்மக்கிட்ட என்ன சொல்கிறார் அதை நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் யோசித்து பார்க்கணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தாகமாக இருந்தால் எனக்கு தண்ணீர் கொடுத்தீங்க, நான் பசியாக இருந்தால் எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன் என்னை வந்து பார்த்தீங்க, நான் சிறையில் இருந்தால் வந்து என்னை விசாரிச்சிங்க. நீங்கள் கேட்க ஜீசஸ் எப்போ அப்படி இருந்தார்? பைபிள் கூட அப்படி தான் கேட்டாங்க. அவர் எப்போ பசியாக இருந்தார், அவர் எப்போ வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தார், அவர் எப்போ ஆகாரம் இருந்தாருன்னு. ஆனால் சில ஊழியக்காரங்க வேணால் பசினா என்னன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஜீசஸ் இவங்களை யாருக்காவது நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அதை எனக்கு செஞ்ச மாதிரின்னு தெளிவாக சொல்கிறாரு.
பைபிளில் நீங்கள் வந்து கட்டடத்துக்கு காசு கொடுங்க, காணிக்கை கொடுங்கன்னு அதிகமாக ஜீசஸ் சொன்னாரா, இல்லை ஏழைங்களுக்கு உதவ சொன்னாரா அப்படின்றது நீங்கள் வந்து பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சில நேரங்களில் ஏன் இப்படிலாம் அவன் பேசுகிறான்னு நிறைய பேருக்கு பிடிக்காது. நீங்கள் வந்து காணிக்கை சர்ச்சுக்கு கொடுக்கக்கூடாதுலாம் சொல்லல, அத்தியாவசியமாக ஒரு விஷயம் தேவை அப்படின்னா நம்ம வந்து பண்ணுறது தப்பு கிடையாது. ஆடம்பரத்துக்காக பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம். பத்து சர்ச் இருக்குது, இத்தனை கோடி கழிச்சு இப்போ கட் செலவு பண்ணி ஒரு சர்ச்சை கட்ட போகிறோம், இங்கே இத்தனை டிவி வாங்க போகிறோம், இங்கே எத்தனை ஏசி போட போகிறோம், அதுக்கு நீங்கள் வந்து எத்தனையோ பேர் இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஏப்ரல் மாதத்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னா பார்க்காதீங்க, அவங்களுக்காக போய் ஸ்கூல் ஃபீஸை கட்டுங்க. ஹாஸ்பிட்டலில் ப பணத்துக்கு மாத்திரை கூட செலவு பண்ண முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். சில பேருக்கு துணி இருக்காது, துணி வாங்கி கொடுங்க. சாப்பாடு இருக்காது, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, இப்போ ஆக்சிடென்ட்னா ஆக்சிடென்ட்டில் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏதோ போலீஸ் கேஸில் அவங்க பண்ணாத தப்புக்கு மாட்டிக்கிட்டாங்க, ஏதோ ஒரு இதில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்க. இவங்களுக்குலாம் நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஊழியக்காருக்கோ உங்களுக்கு பாஸ்டருக்கோ நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கோ இல்லையோ, பட் நீங்கள் ஜீசஸ்க்கு பண்ணுறீங்கன்றது நிச்சயம். அதுதான் ஜீசஸ் சொல்கிறார், இவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணால் நீ எனக்கு பண்ணுறேன்றார். நான் வந்து யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படிலாம் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிப்போம். பழைய ஏற்பாடையும் புது ஏற்பாடையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். ஜீசஸ் என்ன சொன்னார், பழைய ஏற்பாடில் என்ன இருக்காது இருக்குது, அதை நம்ம வந்து நம்ம கேட்டுக்கவே மாட்டோம். நம்மளா வந்து ஒரு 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 இது பண்ணிப்போம். நான் இது இதுதான் கரெக்டு அதுதான் தப்புன்னு சொல்ல வரல, உங்ககிட்டே உங்ககிட்டே விட்டுறேன். உங்களுக்கு அதுக்கு அதில் ஒரு கிளாரிட்டி வரலன்னா ஜீசஸ் கிட்டே கேளுங்க, இது எனக்கு இருக்கே, இதுக்கு எனக்கு ஒரு ஆன்சர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ஆன்சரும் கரெக்டான தெளிவும் உங்களுக்கு ஒரு. ஏன்னா நீங்கள் கேட்டால் தான் கிடைக்கும், தட்டினா தான் உங்களுக்கு திறக்கப்படும், நீங்கள் தேடினா தான் அவரை பார்ப்பீங்க. புரியுதா? அது அது நீங்கள் கேட்கவே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவர் ஜெட்டு வாங்குறாரு, அவர் ஜெட்டு வாங்குறதுக்காக நான் காசு தர போகிறேன், அவர் வந்து கோட்டு சூட் வாங்க போகிறாரு, அவர் ஃபாரின் கார் வாங்க போகிறாரு, அவருக்கு நான் கார் வாங்கி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்றதுலாம் வந்து சத்தியமாக ஜீசஸ்க்கு கிடையாது, அது இயேசுக்கு கிடையாது. நீங்கள் பண்ணுறது இயேசுக்கிட்ட போய் சேரவே சேராது. ஏன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் இயேசு வந்து சொல்லுவார், நீ யார், who are you, I don't know யூன்றுவார், அவ்வளோதான், அதான் உண்மை. ஆனால் ஏழைங்களுக்கு உதவுனீங்கன்னா அது இயேசுக்கு உதவுற மாதிரி. உங்களுக்கு அதை பற்றி ஏதோ ஒரு ஒரு கிளாரிட்டி வரலன்னா ஜீசஸ்கிட்டே ப்ரேயர் கேளுங்க, அப்பா எனக்கு புரிய மாட்டேங்குது, இது என்னென்னு எனக்கு சொல்லுங்க, நீங்கள் கேளுங்க. அதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நல்ல சமாரியன் கதை வந்து பைபிளை படித்தா பத்தாது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுன்றதுக்காக தான் ஜீசஸ் சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவணும்னு தான் ஜீசஸ் சொல்கிறாரு. யாருக்கு உதவணுன்றது பார்த்து உதவணும். உண்மையான நல்ல ஊழியக்காரங்களுக்கு, எளிமையான ஊழியக்காரங்களுக்கு உதவுங்க. ரொம்ப பந்தா இந்த தாட்புட் தஞ்சாவூர் இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் இப்படிலாம் பார்க்காம, டினாமினேஷன் பார்க்காம எல்லாருக்காகவும் உதவி பண்ணணும்னு தான் ஜீசஸ் சொல்லியிருக்காரு. அப்படி உதவி பண்ணிங்கன்னா அதை அந்த நபருக்கு பண்ணுறதுல நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ஜீசஸ்க்கு பண்ணுற மாதிரி தான். இதுதான் ஜீசஸ் சொல்லியிருக்காரு. அது நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா ஜீசஸ் ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப பெருமைப்படுவார் உங்களை பற்றி. ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.